இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, வானத்தையும் வையகத்தையும் படைத்தவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். போரிட பயிற்சி தந்தவரே, உம்மை புகழ்கின்றேன். என்னோடு தங்கி என்னை ஆள்பவரே, என்னை காப்பவரே, நன்றி கூறுகின்றேன். என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த ஆண்டவர் இந்த பெலிஸ்தியனின் கைக்கும் தப்புவிப்பார் என்று தாவீது உம்மில் முழு நம்பிக்கை கொண்டதையும் அதனால் உமது வல்லமை உலகில் வெளிப்பட்டதையும் இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேன். இயேசுவே, நீர் ஒருவரே என்னை இந்த பொல்லாரின் பிடிகளிலிருந்து விடுவிக்க முடியும் என்பதை நம்புகின்றேன். உமது உயிருள்ள வார்த்தையால் எனக்கு வெற்றி அளிப்பவரே, உமது வார்த்தையை என் மனதில் இருத்தி செயலில் வெளிப்படுத்த வரம் தாரும். இயேசுவே, எளியோரின் புலம்பலையும் வறியோரின் பெருமூச்சையும் கேட்டு எழுந்து வருபவரே, இதோ இந்த பாவி மகன் உம்மை அழைக்கும் குரலை கேளும். பொல்லாரின் கட்டுகள் மாய சூழ்ச்சிகளிலிருந்து விடுதலை தாரும். அவர்களை என் பாதுகாப்பில் வைப்பேன் என்றவரே, கேடு வரும் நாளில் என்னை உமது கூடாரத்தில் மறைத்து வையும். உமக்குள்ளாய் என்னை ஒளித்து வையும். ஆண்டவரே இயேசுவே, இந்த நாளை ஆசீர்வதியும். உமது தெய்வீக வல்லமையை என் கண்களால் காண உணரச் செய்யும். அன்று உலர்ந்த தரையில் மூத்தேரை அழைத்து வந்தவரே, என் குடும்பத்தினரை நீரே உமது தெய்வீக கரத்திற்குள்ளாக அழைத்துச் செல்லும். அவர்கள் செல்லுகின்ற இடங்களை, வேலை தளங்களை அனைத்தையும் நீரே ஆளுகை செய்ய வேண்டுமாய் இயேசுவின் தூய நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.